கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். சிறிய தீர்க்க தரிசனம் பனிரெண்டு, பெரிய தீர்க்க தரிசனம் ஐந்து, ஆக மொத்தம் பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் பதினேழு. சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வரிசையிலே ஐந்தாவது புத்தகமாய் இருக்கிற யோனா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல இரண்டாம் யெரொபெயாம் வடக்கு ராஜ்யத்துல ராஜாவாக இருக்கும்போது யோனா தீர்க்கதரிசி ஊழியம் செய்கிறார். யோனா தீர்க்கதரிசியுடைய ஊர் காத்பேர் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோனாவுக்கு கர்த்தர் சொல்லியும் நினிவேக்கு போகாம தர்ஷீசுக்கு போன காரணம் தேவ பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, யோனா தீர்க்கதரிசியினுடைய சொந்த ஊர் காத்பேர். கலிலியா, நாசரேத், காத்பேர், கப்பர்நகூம் இவைகள் எல்லாமே அதாவது கடற்கரை பகுதியை சேர்ந்த அதாவது பட்டணங்கள் ஊர்களாகவே காணப்பட்டது. இங்கு மீன் பிடிக்கிற தொழில் தான் அதிகமாய் காணப்பட்டது. யோனா தீர்க்கதரிசியுடைய தகப்பனாரும் தாயும் மீன் பிடிக்கிற தொழிலை சேர்ந்தவர்களாக காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, அசிரியர் இந்த காத்பேர், கப்பர்நகூம், நாசரேத் பகுதியில படை அடிக்கடிக்கு படையெடுத்து வந்து அங்க பிடிக்கிற மீன்கள் எல்லாம் கொள்ளடித்து கொண்டு போயிடுவாங்க. எதிர்க்கிற ஜனங்களை வெட்டி கொலை செய்கிறவர்களாக இந்த அசிரிய தேசத்தார் காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, அசிரியர் இஸ்ரவேல் மேல படையெடுத்து இந்த நாசரேத், காத்பேர், கலிலேயாவுக்கு வரும்போது யோனாவுக்கு பத்து வயதாய் காணப்பட்டது. ரெண்டு வருஷம் யோனா தாய் தகப்பன் பிடித்ததான மீன்களை கொள்ளாட்சின்னு போயிடுவாங்க. இவங்களை அதிகமாய் கொடுமைப்படுத்தி அசிரிய தேசத்தார் யோனாவுடைய தாய் தகப்பனை யோனாவுடைய கண்களுக்கு முன்பதாகவே கொலை செய்தபடினால தான் இப்போ யோனாவுக்கு இருபத்தைந்து வயது ஆகிறது. தீர்க்க தரிசன ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போது கர்த்தர் சொல்றாரு, நீ நினிவேக்கு போ என்று சொன்ன உடனே வாலிமான பருவத்தில் ஊழியம் செய்யும் போது கர்த்தர் சொல்லியும் யோனா தீர்க்கதரிசி கீழ்ப்படியாம தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடினார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, காரணம் என்னவென்று சொன்னா முன்விரோதம். ஆகவேதான் என் தாய் தகப்பனே கொலை செய்தாங்களே, அவங்களுக்கு போய் சுவிசேஷத்தை, அதாவது மனம் திரும்புதல் செய்தியை நான் அறிவிப்பேன்னா, ஒருவேளை அவர்கள் மனம் திரும்பினா கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறாரே, அவர் மன்னிப்பார் என்று சொல்லிதான் அவர்களை க அதாவது ஆண்டவர் சந்திக்கணும்னு சொல்லி இவருடைய அதாவது தொடர் ஜபமாய் காணப்பட்டது. இப்போது கர்த்தர் சொல்றாரு, நீ புறப்பட்டு போ நினிவேக்கு. நினிவே என்பது அசிரியாவின் தலைநகரமாய் காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, முன் விரோதம் காரணமாக யோனா அந்த இடத்தை விட்டு எங்க போகிறார்னு சொன்னா யோப்பாவு பட்டணத்துக்கு போயிட்டு, அதாவது கப்பல்ல ஏறி தர்ஷீஷுக்கு புறப்பட்டு போகிறார். தர்ஷீஷுக்கு போனதான காரணமும் தேவ பிள்ளைகளே, அங்கு அதிகமான வியாபாரங்கள் காணப்படும். ஏன தந்தம், மயில் தோகை, இது போல அதாவது வியாபாரங்கள்லாம் எங்க காணப்பட்டதுன்னா தர்ஷீஷில காணப்பட்டது. ஊழியமும் வேணாம், கர்த்தரும் வேணாம், நான் வியாபாரம் செய்து பிழைத்து கொள்வேன் என்று சொல்லிதான் தர்ஷீஷை நோக்கி யாரு கப்பல் ஏறுகிறார் என்று சொன்னா யோனா ஏறுகிறார். தேவ பிள்ளைகளே, இப்பதான் கர்த்தர் என்ன பெருங்காற்றை வர வைத்தார். அதற்கு முன்பதாக ஒரு காரிய ஒரு சில காரியங்களை பார்க்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம், அபித்தாயின் குமாரன் யோனா என்று இவர் அழைக்கப்படுகிறார். இவர் ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல இரண்டாம் யெரொபெயாம் நாட்களிலே இவர் ஊழியம் செய்தார். இவருடைய சொந்த ஊர் காத்பேர். தேவ பிள்ளைகளே, யோனா யோவான் சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, வடக்கே இருந்து எந்த தீர்க்கதரிசியும் வரவில்லை என்று சொல்லி வேத பாரகரும் பரிசேயரும் கர்த்தருக்கு விரோதமானவனா முறுமுறுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அசிரியாவின் தலைநகரம் நினிவே. தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே யோனா போயிட்டு ஊழியம் செய்யும் போது அசிரியாவின் ராஜாவா யாரு காணப்பட்டார்னா இவரு தான். அதாவது யோனாவுடைய செய்தியை கேட்டு மூன்று நாள் உபவாசம் இருக்கும்படியா தன் ராஜவஸ்திரத்தை கலைத்து ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து தன் தேசத்துக்காக மன்றாடினவர் யார் என்று சொன்னா அந்த ராஜாவின் பேர் ஆதேத் நிராரி என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அவருடைய நாட்கள்ல தான், ஆதேத் நிராரியுடைய நாட்கள்ல தான் யோனா போய் ஊழியம் செய்தார். அந்த நாட்கள்ல தான் ஒரே தெய்வத்தை நினிவே பட்டணத்தார் அதாவது வழிபட்டார்கள் என்று சொல்லி சரித்திர குறிப்புகள் நம்ம சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். சரி, யோனா கப்பல் ஏறி அடித்தட்டில் படுத்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கப்பல் போகாதபடி கர்த்தர் பெருங்காற்றை வர பண்ணினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது கப்பல் மாலுமியும் சரி, அங்க இருக்கிற ஜனங்களும் எதனால இந்த அழிவு உண்டாகிறது, இவ்வளவு பொருட்களும் சேதாரமாய் ஆனாலும் கூட அழிவு நிற்கலையே, பெருங்காற்று நிற்கலையே, உயிர் சேதம் உண்டாயிடுமோ என்று சொல்லி எல்லாருடைய பெயர்களிலும், அதாவது கப்பல்ல பிரயாணம் பண்ணுகிற எல்லாருடைய பேர்லையும் சீட்டு எழுதி போறாங்க. யோனாவின் பேர் மேல விழுந்த உடனே யோனா சொல்லுகிறார், நான் அதாவது ஜீவனுள்ள தேவனுடைய ஊழியக்காரனா இருக்கிறேன், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறது நிமித்தம்தான் இப்பேற்பட்ட அழிவு கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆகவே என்னை தூக்கி சமுத்திரத்துல போட்டுருங்க, கடல் கொந்தளிப்பு அடங்கி விடும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, எல்லாரும் போடாத போட வேண்டிய பாரத்தை, போடக்கூடாத பாரத்தை கப்பல்ல இருந்து இறக்கி போட்டாங்க. போட வேண்டிய பாரம் யாரு என்று சொன்னா யோனா தீர்க்கதரிசி மட்டும்தான். அவர் பேர் மேலதான் சீட்டு விழுது. தேவ பிள்ளைகளே, அவரை போட புறஜாதிகள் மறுக்கிறாங்க. ஏன் யோனா தீர்க்கதரிசி தன்னை தூக்கி போடுங்கள் என்று சொன்னார் என்று சொன்னா, இவரே குதித்தா தற்கொலை, பரலோகம் போக முடியாது. மற்றவங்க தூக்கி போவா போடுவார்கள்னா அது கொலையில முடிஞ்சிடும். ஆகவே பரலோகம் போவேன் என்ற ஒரு எண்ணம் யாருக்கு காணப்பட்டனா யோனாவுக்கு காணப்பட்டதுங்க. தேவ பிள்ளைகளே, தீர்க்கதரிசியா இருந்தாலும் விசுவாசியா இருந்தாலும் ஊழியக்காரனாக இருந்தாலும் தற்கொலை செய்து கொண்டா அவங்க பாதாளத்துக்கு தான் போவாங்க. யூதாஸ் காரியத்துடைய முடிவும் கூட தற்கொலையில முடிந்தது. அகிதோப்பலுடைய முடிவும் கூட தற்கொலையில முடிந்தது. தேவ பிள்ளைகளே, தற்கொலை என்பது நம்முடைய ஜீவனை கர்த்தருடைய பாதத்தில் தூக்கி விசிறி அடிப்பதற்கு சமம் என்று பொருளாக இருக்கிறது. ஆகவே என்ன போராட்டம் பிரச்சனைகள் வந்தாலும் தற்கொலை சிந்தையோ அல்லது நான் மரித்து விடுவேன், நான் தற்கொலை பண்ணிக்குவேன், நான் உங்களை விட்டு போயிடுவேன் என்ற அறிக்கையை கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யவே கூடாதுங்க. போராட்டம் வராத ஊழியம் இல்லை, போராட்டம் வராத குடும்பம் இல்லை, போராட்டத்தை ஏற்படுத்தாத சரீரங்கள் இல்லை. அதுல கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஆண்டுடைய சமூகத்துல காத்திருக்கணுமே தவிர இந்த விபரீதமான முடிவை கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ண எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா பாதாளம் கர்த்தருடைய ஜீவனை என்ன பண்ணனா நம்ம அதாவது கர்த்தருடைய நம்முடைய ஜீவனை மன்னிக்கணும், கர்த்தருடைய பாதத்துல விசிறி அடிக்கிறவர்களா நம்ம என்ன பண்ண காணப்படுகிறோம். சரி, யோனா சொல்றாருன்னா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு போகிற என்னை தூக்கி போடுங்கள் என்று சொன்ன உடனே தூக்கி போட்டாங்க. ஒரு மீனை கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருந்தார். தேவ பிள்ளைகளே, யோனா மீன் வயிற்றில் மூன்று இரவு மூன்று பகல் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோனா ரெண்டாம் அதிகாரத்துல மீன் வயிற்றிலிருந்து யோனா ஜெபிக்கிறாரு, நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தரை நோக்கி மீன் வயிற்றிலிருந்து கூப்பிடும் போது மீனுக்கு கட்டளையிடுகிறார். அதை நினைவில கொண்டு வந்து யோனாவை மீன் கக்கி விடுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோனா புறப்பட்டு போய் பிரசங்கம் பண்ணுகிறார். நாற்பது நாள்ல நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும் என்று பிரசங்கம் பண்ணார். ஆனாலும் நினிவே அழிக்கப்படலை. காரணம் என்னவென்று சொன்னா, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பிடுங்குவேன், இடிப்பேன், அழிப்பேன் என்று ஒரு தேசத்தாருக்கு விரோதமாய் சொல்வேன். ஆனா அவர்கள் மனம் திரும்பினா தன் வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்தா இடிக்கவும் பிடுங்கவும் அழிக்கவும் மாட்டேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. ஆகவே அழிப்பேன் என்று நாற்பது நாள் அழிக்கப்பட்டு போகும் என்று சொல்லி யோனா சொன்னபோது புறஜாதிகளாய் காணப்படுகிற அந்த ராஜாவும் சரி, அந்த நினிவே பட்டணத்தாரும் மூன்று நாள் மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு உபவாசம் பண்ணி மனிதர்கள் எல்லாரும் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்பதை கர்த்தர் கண்டார். தேவ பிள்ளைகளே, அழிவு, அதாவது நமக்கு வருகிற போராட்டத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொன்னா நம்மிடத்துல இருக்கிற மனம் திரும்புதலை, கனிவுள்ள வாழ்க்கையை கர்த்தர் பார்த்தா தாங்க ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. தேவ பிள்ளைகளே, அந்த ஜனங்க அதாவது தங்கள் விக்கிரங்களை விட்டு ஒரே தெய்வமாகிய யெகோவா தேவனை, கர்த்தராகிய தேவனை வழிபட ஆரம்பித்ததை, பொல்லாத வழியை விட்டு திரும்பினதை அதாவது கர்த்தர் பார்த்து செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி அவர்களுக்கு இரக்கம் பாராட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துல மீன் வயிற்றில இரவும் பகலும் மூன்று நாள் யோனா இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. வயிறு என்பது கீழ்ப்படியாமை குறிக்கிறது. பிலிப்பியருக்கு நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா அவர்கள் தேவன் வயிறு என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இருதயம் என்பது கீழ்ப்படிதலை குறிக்கிறது. யோனா கீழ்ப்படியில, ஆகவே மீன் மீன் வயிற்றில மூன்று இரவு பகல் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தாரு, பூமியின் இருதயத்துல இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆக நாம் கீழ்ப்படிவோம் கர்த்தருடைய வார்த்தைக்கு. குறிப்பாய் அடியேன் சொல்லுகிற காரியம், மூன்று தீர்க்கதரிசிகள் மரணத்தை விரும்பினாங்க. மோசேவும் சொல்லுகிறார், எனக்கு பாரமா இருக்குது, என்னை எடுத்துடு ஆண்டவரே என்று சொன்னார். இரண்டாவதாக எலியா தீர்க்கதரிசியும் அதை களைத்து போயிட்டு சூறை செடி கீழே போய் மரணத்தை விரும்பி படுக்கிறார். அந்த சூறை செடியுடைய காற்று விஷம், அதில் படுக்க படுக்க அதனுடைய காற்று சுவாசிக்க சுவாசிக்க அதாவது மூச்சு திணறல் உண்டாகி மரித்துடுவாங்க.
ஆனால் தேவ தூதன் கொடுத்த அப்பம் அந்த விஷக்காற்றை முறித்து பாருங்க, வெகு தூரம் பிரயாணம் பண்ண முடியாது, ஊழியம் செய்ய முடியாது தேவதூதனுடைய அப்பமும் தண்ணீரும் செய்கிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக யோனாவும் மரணத்தை விரும்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவங்க விரும்பின மரணம் இவங்களுக்கு நடக்கலைங்க. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் மரணத்தை விரும்பக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்களும் நானும் கர்த்தருக்கு தேவைங்க. இதுதான் பிலிப்பியருக்கு என்ன நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறார். ஜீவன் என்றால் நான் தேவனுக்கு தேவை, அவருக்காக ஊழியம் செய்வேன், நிருபங்களை எழுதுவேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியக்காரரும் கர்த்தருக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவருக்கு தேவைங்க. மரணம் நம்ம விரும்பவே கூடாது. அது நடக்கிற நாட்களில் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கும். ஆனால் மரணத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க விரும்பி அதை தேடிக்கொள்ளவோ அல்லது அந்த அறிக்கை பண்ணுகிறதோ ஆண்டுடைய பிள்ளைங்க செய்யக்கூடாது. அப்படி செய்தவங்க பாதாளத்துக்கு தான் போவாங்க. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இவர்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.